L four L five லெவலில் ஜவ்வு விலகி இருக்குது, காலில் மத மதப்பு வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு காலில் வந்து இடுப்புலேருந்து வலி வந்து ரொம்ப அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவங்களால ரொம்ப நேரம் நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாத சுச்சுவேஷன், ரொம்ப நேரம் உட்கார முடியல, நிறைய பெயினோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
வருஷம் ஒரு வருஷம் என்ன வேலை எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன குழந்தைய கூட என்னால தூக்க முடியாது, நின்னுட்டு ஆட்ட முடியாது, அந்த மாதிரில இருந்துச்சுங்க. நின்னுட்டு சா காப்பி கூட போட முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு வலி. இந்த மூணு மாசமா ரொம்ப படாத பாடு பட்டுட்டேன்.
சரிங்கம்மா. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. பொதுவாக முதுகு தண்டுவடத்தில் எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்புல அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஊரில் இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை. முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்தம் ஏற்பட்டாலும் அதை ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கறது தான் நம்ம sun ஹாஸ்பிட்டலில் எங்களோட முக்கியமான வேலை. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உமா மகேஸ்வரி அப்படின்னு ஒரு பேஷண்ட்டு, வயசு முப்பத்தி ஒம்பது தான் ஆகுது. அவங்களுக்கு கடந்த மூணு வருஷமாகவே back pain இருந்திருக்கு. மூணு வருஷமாக back pain, ஒரு வருஷமாக ரொம்ப சிவியராக back pain. கடந்த மூணு மாதம் நாலு மாதமாக அவங்க சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க பாஸ்டரே ஒரு மாதிரி குறுகி ஒரு வளைஞ்சு அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அவங்களோட வீடியோஸ், அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இந்த கண்டினியூட்டிவாக நான் காமிக்கிறேன், நான் பாருங்கள். அவங்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் ஜவ்வு விலகி இருக்குது, காலில் மத மதப்பு வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு காலில் வந்து இடுப்புலேருந்து வலி வந்து ரொம்ப அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவங்களால ரொம்ப நேரம் நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாத சுச்சுவேஷன், ரொம்ப நேரம் உட்கார முடியல, நிறைய பெயினோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு ஹாஸ்பிட்டல், எல்லாமே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ், அஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸ் போயிருக்காங்க. அஞ்சு ஹாஸ்பிட்டலுமே அவங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணலாம்னு கூட அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. பட் ஆப்ரேஷன் பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வந்து சரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க. அந்த பேஷண்ட் அதுக்கடுத்து நம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க, கேள்விப்பட்டு தான் வந்தாங்க. வந்து இங்கே பன்னெண்டு நாள் தங்கியிருந்தாங்க. கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிட்டாங்க. கொஞ்சம் எல்லாம் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கவரி. அவங்க வந்து பயங்கர ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக இங்கேருந்து போகும்பொழுது போயிருக்காங்க. அதை பற்றின ரிவ்யூஸும் அவங்க கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் கண்டினியூட்டியாக பாருங்கள். இப்போ அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அவங்களுக்கு நாங்கள் வந்தோடனே பண்ண டெஸ்ட்டு எல்லாமே இப்போ நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு நாங்கள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் இதில் இருக்குது. ப்ளஸ் வந்து அவங்க திருப்பூர்லேருந்து ரிப்போர்ட் கொண்டாந்துட்டாங்க, அதனால் இங்கே நாங்கள் ஸ்கேன் எடுக்கலை. அப்புறம் வந்து அவங்களுக்கு பயோதீசியோமீட்டர் செக் பண்ணோம். காலில் மத மதப்பு இருந்தாலும் அதுக்குரிய செக் பண்ணோம். அதோட ரிசல்ட் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கோம். ப்ளஸ் அவங்களுக்கு பாஸ்டர் கரெக்ஷன் ஃபுல்லாகவே பண்ணோம். அவங்கள நிமிர்ந்து நிற்க வச்சது, உட்கார வச்சது, அதை பற்றிய டீட்டெயில்ஸும் நம்ம இதில் தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். இது அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டில் எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் ஜவ்வு இந்த அளவுக்கு விலகி வெளியில் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்கு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஜவ்வு வந்து விலகி வெளியில் வந்திருக்கு. இந்த லெவலில் ஜவ்வு விலகி வெளியில் வந்திருக்கு. வெறும் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் தான் இருக்குது. L four L five level வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் தான் இருக்குது. அவங்களுக்கு posterior central inferior disc extrusion, அதாவது ஜவ்வு வந்து பிதுங்கி வெளியில் வந்திருக்கு. ஸ்பைனல் கேனல் ஸ்டினோசிஸ் இருக்குது. L five nerve root affect ஆயிருக்கு அவங்களுக்கு. அவங்க முப்பத்தி ஒன்றாம் தேதி அட்மிஷன் ஆயிருக்காங்க. வந்த அன்னைக்கு அவங்களோட பயோதிசியோமீட்டரோட ரிப்போர்ட் இது. நிறைய இது பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேலே இருக்கும். பொதுவாக இருபதுக்கு மேலே இருந்தாலே வந்துட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து மத மதப்பாக இருக்குன்னு அர்த்தம். இவங்களுக்கு வலது காலோட இடது கால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இது வந்த அன்னைக்கு எடுத்தது. இது வந்து எட்டாவது நாள் எடுத்த ரிப்போர்ட்டு. இதுலேயே ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா சரியாயிடுச்சு. காலில் சிகப்பு கலரே இல்லை, ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் எல்லாமே ரிப்போர்ட் எல்லாமே நல்லா நார்மல் ஆயிடுச்சு. இது பதிமூணாம் தேதி எடுத்தது. பதிமூணாம் தேதி அவங்களுக்கு எல்லாமே பத்துக்கும் கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ரிப்போர்ட் வர ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு ஃபுல்லாகவே. இந்த அளவுக்கு அவங்களுக்கு காலில் வந்து மத மதப்பு சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு காலில் பிரச்சனை இருக்குது, அதாவது இடுப்புலேருந்து காலில் வலி பரவுது, காலில் மத மதப்பு வருது, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, சுண்டி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க, தொடையில் முன்பக்கமோ பின்பக்கமோ வலி இருக்குது, எரிச்சல் இருக்குது, என்ன கண்டிஷனாக இருந்தாலும் நம்ம sun ஹாஸ்பிட்டல் வாங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா எங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் அந்த மாதிரி. இது நிறைய பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதன் மூலமாக இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இப்படிலாம் ரிசல்ட் கிடைக்குதுன்ற வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி அப்படி வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். எந்த பக்க விளைவும் கிடையாது. தைரியமாக வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நல்லா கம்ப்ளீட்டாக சரியாகி போங்க. Thank you.
வணக்கங்க, என் பேர் உமா மகேஸ்வரி. நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறேன். எனக்கு வந்து back pain இருந்திருக்குது. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறோம், எங்கேயுமே இங்கே சரியாகல. அதுக்கப்புறம் இங்கே sun மருத்துவமனைக்கு வந்தோம். யூடியூப் பார்த்து தான் நாங்கள் வந்தோம். வந்ததுல எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. கால் மத மதப்பு இருந்தது. ஒன் சைடு என்னால் நிற்கவே முடியாது, இறங்கி இருந்தேன். நடையே கோணையா போயிட்டு இருந்துச்சு. இப்ப நட நேர் பண்ணி இருக்குது. நிறைய பாக்குறாங்க, நல்ல மாதிரி சொல்றாங்க, எல்லாமே பண்றாங்க சார்.
உங்களுக்கு back pain எவ்வளவு நாளமா இருந்தது?
எனக்கு மூணு வருஷமா இருந்துச்சுங்க சார் இந்த back pain இருந்தது. ஆனா அதிகமானது வந்து ஒரு வருஷம்.
ம்
அதிகமானது வந்து இந்த ஒரு வருஷம். ஒரு வருஷம் என்ன வேலை எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன குழந்தைய கூட என்னால் தூக்க முடியாது, நின்னுட்டு ஆட்ட முடியாது, அந்த மாதிரில இருந்துச்சுங்க. நின்னுட்டு சா காப்பி கூட போட முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு வலி. இந்த மூணு மாசமா ரொம்ப படாத பாடுபட்டுட்டேன்.
சரிங்கம்மா. காலில் இடுப்புல இருந்து வலி பரவுச்சா?
ஆமாங்க.
இடுப்புல இருந்து கால் வலி பரவுச்சு. உங்களுக்கு இடது பக்கம் வலி பரவுச்சா வலது பக்கம் வலி பரவுச்சா?
ம், இடது பக்கம்.
இடது பக்கம் வலி பரவுச்சு.
ம், ஆமாங்க, ஆமா
அதனாலதான் இடது பக்கம் சாஞ்சு நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. காலில் மதமதப்பு இருந்ததுங்களாமா?
இருந்ததுங்க சார், இருந்துச்சுங்க.
காலில் மதமதப்பு இருந்தது. கால் பாதம் மேல தூக்குறது எதுவும் பிரச்சனை இருந்ததுங்களாமா?
தூக்க முடியாம இருந்துச்சுங்க சார்.
கால் பாதம் தூக்க முடியாம இருந்தது.
தூக்க முடியாம இருந்துச்சு.
முதல்ல எந்த அளவுக்கு தூக்குனீங்க, இப்ப எந்த அளவுக்கு தூக்குறீங்க?
முதல்ல அன்னைக்கு தூக்கவே முடியலைங்க. இப்ப நல்லா ஃபுல்லா தூக்கிக்கிறேன், ஃபுல்லா தூக்குறேங்க.
இப்ப ஃபுல்லா தூக்குறீங்க. இந்த மாதிரி ஆட்டுறது ஆட்டி காமிங்க, ஃபுல்லா ஆட்டி காமிங்க.
ஆ, ஆட்டிக்கிறேன். ம்,
ஆ, ஃபுல்லா கீழே இறக்குங்க. ரெண்டு கால். ம், சூப்பருங்கம்மா. நல்லா நல்லா ரெண்டு காலையும் மேல தூக்குங்க. பாதத்தை பாதத்தை மட்டும் தூக்குங்க. ஆ, மேல சூப்பர். இறக்கிறீங்க. நீங்க என்னென்னமா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க?
சரி, நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
நிறைய ட்ரீட்மெண்ட். எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க காலையில?
காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்க, உம் பதினொன்றரை வரைக்கும் ஆரம்பிக்கிறாங்க சார் ஃபர்ஸ்ட் இது.
ஆ, சரிங்கம்மா. ஆ,
அதுக்கப்புறம் ஒரு பதினொன்னே முக்காலுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு மணி ஆயிருதுங்க.
ஓகேங்கம்மா. அதுக்கடுத்து
இது மூணு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அது ஒரு அஞ்சரை மணி ஆயிருதுங்க சார்.
அதுக்கடுத்து
அதுக்கப்புறம் ஆறு மணி வரைக்கும் எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க.
ஆ, எட்டு மணி, எட்டு எட்டரை ஆயிடுது.
அதுக்கு மேல ஆரம்பிச்சாங்கன்னா எட்டு மணி ஆயிருதுங்க சார். எட்டு எட்டரை ஆயிருங்க.
சரிங்க, ஓகேங்கம்மா.
ஆமாங்க சார்.
இந்த சிகிச்சைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா சந்தோஷமாமாம்மா?
சூப்பரா இருந்துச்சுங்க சார்.
உங்களுக்கு எதுவும் மருந்து மாத்திரைகள் கொடுத்தாங்களா?
இல்லைங்க சார், ஒண்ணுமே தரல.
எந்த மருந்து மாத்திரைகளும் கொடுக்கல.
இல்லைங்க, தரல.
பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் ஃபுல்லாவே கொடுத்தாங்க.
ஆமாங்க, ஆமா.
ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா. நீங்க இந்த உங்களுக்கு யாரும் ஆபரேஷன் பண்ணணும்னு ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்களாமா?
ஆமாங்க சார், பண்ணணும்னு சொன்னாங்க
எந்த ஒரு எத்தனை ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க அது மாதிரி?
சார். நான் ஒரு மூணு ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா முதுகுல ஊசியே போட்டாங்க எனக்கு. அதை போட்டுக்கு எனக்கு எதுவும் கேட்கல.
சரிங்கம்மா,
திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா எனக்கு கால் இருக்குது பார்த்தீங்களா, பாதத்துக்கிட்ட நிறைய ஊசி போட்டாங்க, அப்பயும் கேட்கல.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா,
எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ஹாஸ்பிட்டல் போயிருக்குங்க சார்.
ஓகேங்கம்மா. எல்லா ஹாஸ்பிட்டலையும் உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும் தான் சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ணதான் சொல்லியிருக்காங்க. மாத்திரை மருந்து நிறைய கொடுப்பாங்க. எனக்கு இருபத்தஞ்சு உடம்பு போட்டதுக்கே அதான் காரணம்.
உங்களுக்கு என்ன வயசாகுது இப்ப?
எனக்கு முப்பத்தி ஒன்பதுங்க.
முப்பத்தொன்பது வயசு தான் ஆகுது. சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுத்தமா இல்ல.
ஆமாங்க சார்,
நிறைய பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
வீட்டுக்கு போய் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாங்க சார், சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இதை அப்படியே நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்கம்மா.
ஓகேங்க சார்.
பாஸ்டர் ரிப்போர்ட் இது எதுக்கு எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல எங்கேயாவது வலி இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் முதுகு தண்டில் வலியோ இல்லை மூட்டு வலியோ இருந்தால் அவங்களுக்கு நடக்கும் போதோ இல்லை உட்காரும் போதோ அலைன்மெண்ட் மாறி இருக்கும். இந்த அலைன்மெண்ட்டை நம்ம மிரரில் பார்த்தா கூட தெரியும். இருந்தாலும் முன்னைக்கும் அப்புறமும் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமும் இருக்கிற டிஃப்ரென்ஸை ஒரு ரிப்போர்ட்டாக காட்டும் போது அவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம இந்த ரிப்போர்ட் எடுக்கிறோம். இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடி அலைன்மெண்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம பாடியும் இந்த பூமியில் உள்ள புவியீர்ப்பு சக்தியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் போது உடம்புல எந்த ஒரு வலியும் இல்லை அப்படின்னு ஒரு அசஸ்மெண்ட். இவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் நகன்றிருக்கு. ஜீரோவில் இருந்தால் நார்மல், இவங்களுக்கு ஒன்று கூட கூடுதலாக இருக்குது. அப்புறம் ஹெட்டு, ஹெட்டில் வந்து ஏதாவது ஒரு பொசிஷன் டில்ட்டாக இருக்குது, அதாவது சாய்வாக இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு பக்கம் கழுத்து வலியோ இல்லை ஸ்டிஃப்னஸோ இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ நல்லாவே கழுத்து வலி இருக்குது அப்படின்னு நம்ம அசஸ் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அலைன்மெண்ட், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அலைன்மெண்ட் ரெண்டு சதவீதம் வந்துட்டு கூடுதலாக இருக்குது. எதனாலனா அந்த கழுத்து வலினால அவங்களுக்கு கையில் வந்து பரவுதுல, ஸோ அதனால அவங்களுக்கு கூடுதலாக இருக்குது. அப்புறம் இடுப்பு இடுப்பு எலும்பு இடுப்பு எலும்பு ஒன்று கூடுதலோ ஒன்று குறைவாகவோ இருக்குது அப்படின்னு பட்சத்தில் முதுகு வலி அவங்களுக்கு சிவியராக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அப்புறம் மூட்டு, இவங்களுக்கு மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அதனால தான் இது நார்மலாக இருக்குது. அப்புறம் பாதம், பாதம் ஏன் அவங்களுக்கு மூணு டிகிரி, நீங்கள் முன்னே இருக்க வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு பாதத்தில் மத மதப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் மூணு டிகிரி அப்படின்னு சொல்லி காட்டுது. இது வந்து அவங்க ஃபஸ்ட்டு வரும்போது எடுத்த ஃபோட்டோ. அடுத்து எட்டு நாளுக்கு அப்புறமே இவங்களுக்கு நல்லாவே இந்த பாஸ்டர் அலைன்மெண்ட் வந்து மாறி இருக்குது. அதோட ரிப்போர்ட்டும் இப்போ நாங்கள் அட்டாச் பண்ணுறோம், அதை பாருங்கள். இது இவங்க ஃபஸ்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது எடுத்த ரிப்போர்ட்டு. அடுத்து எட்டாவது நாள் எடுத்த ரிப்போர்ட்டை பாருங்கள். முன்னைக்கு இது எவ்வளவோ பரவாயில்லையா இருக்குது. இந்த பாஸ்டர் அலைன்மெண்ட்டு எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம திருப்பி பழைய பாஸ்டருக்கு கொண்டு வர முடியும். அதுக்குண்டான பயிற்சியுமே இங்கே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். Thank you.
Sun பிசியோதெரபிக்கு நன்றிங்க.